Welcome to my channel. இன்றைக்கி வந்து எங்கள் தோட்டத்தில் மகோகனி மரம் நடுறாங்க. முன்னமே நட்டிருக்கிறாங்க. இப்போ என் பேரன் வந்து சென்னையிலேருந்து பொங்கலுக்காக வந்திருக்கிறான். அவனுக்கு வந்து மரம் நடணும்னு ஆசை. ஸோ வந்து அவங்க தாத்தா குழியெல்லாம் வெட்டி கொடுத்து மரக்கன்று வீட்டிலேயே வாங்கி வச்சுருந்தோம். ஸோ அதை நடுறாங்க. மரம் நடுறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. சிலர் வந்து மரம் நடுறதுக்கு எகென்ஸ்டாக இருப்பாங்க. ஏன்னா மரம் நட்டால் பேர்ட்ஸ் எல்லாம் வரும், அப்போ பக்கத்தில் வயலெல்லாம் பேர்ட்ஸு தொந்தரவு பண்ணும், அனிமல்ஸ் வரும், அதனாலையும் தொந்தரவு பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மரம் நடுறதுனால நமக்கு வந்து இயற்கை சூழல் வந்து பாதுகாக்கப்படுது. இப்போ இந்த இடத்துல வந்து நாங்கள் என்ன ஏன் இந்த மரத்தை இந்த இடத்துல நடுறோன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல நவ்லாக்கு விவசாய பண்ணையிலேருந்து நாங்கள் தென்னங்கன்று வாங்கியாந்து வச்சுருந்தோம். இப்போ லாஸ்ட்டு சீசனில் இந்த மழை பெய்ந்தது பாருங்கள், அப்போ வந்து ஒரு மின்னல் தாக்கி அந்த மரம் சுத்தமாக கருகி போயிடுச்சு. ஸோ இப்போ அந்த மரத்தை வந்து நம்ம டிஸ் அந்த இடத்த விட்டு எடுக்கணும். எடுத்ததுனால எடுக்கிறதுக்கு இன்னும் எடுக்கலை, சுற்றி வயலெல்லாம் நெல்லாக இருக்கிறதுனால எடுக்கலை. இப்போது இந்த இடத்துல அதுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ண, அதுக்காக அதுக்கு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக இந்த செடியை இந்த இடத்துல நடுறாங்க. பாருங்கள், நான் இப்போ தான் இது ரெண்டு கன்று நட்டாங்க. அந்த அதில் ஒன்று வந்து பாருங்கள் கொஞ்சம் வளராமல் இருக்குது. சரி, ஸோ சப்போஸ் இதுவும் வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அதையும் நட்டு வைக்கிறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு நல்லா குழி வெட்டிட்டு அந்த கவரெல்லாம் அந்த செடிக்கு அந்த கவர் பாக்கெட்டில் தான் இருந்தது செடி, அந்த கவரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அந்த குழியில் வே போட்டுட்டு அதுக்கு பிறகு மண், ம தோட்டத்து மண், எரு எல்லாம் போட்டு தண்ணி விடுறாங்க. தண்ணி விட்டு அது ஒரு சிக்ஸ் மந்தில் பார்த்தீங்கன்னாவே ஒரு அஞ்சு அடி வந்துருச்சு எங்கள் பக்கத்தில். அதே மாதிரி இதுவும் வந்துருங்கிற ஒரு நம்பிக்கையில் நட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என் ப பேரனுக்கு ரொம்ப கு குஷி ஆயிடுச்சு செடி நடுறது. ஏன்னா அவங்கெல்லாம் வெறும் பஸ்ஸு, ட்ரெயின், ஏரோப்ளேன் இதையே பார்த்தவங்க. இந்த வயலில் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது. மரம் நடுறதுனால நமக்கு வந்து மழை பெருகும், மழை பெருகிறதுனால நமக்கு வளம் பெருகும், வளம் பெருகிறதுனால எல்லோருடைய வாழ்வும் இந்த நன்னாளில் வந்து பெருகணும்.